வணக்கம் வள்ளுவரே. சொர்க்கம் என்கிற மேலுலகத்தை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்களே, அந்த சொர்க்கத்தை விட மேலானது எது? நல்ல கேள்வி கேட்டாப்பனே. இல்லாத வறியவருக்கு கொடுத்து உதவுவதுதான் சொர்க்கத்தை விட மேலானது. அதனால் பிறரிடம் பொருளை தானமாக பெறுவது சொர்க்கத்துக்கு இட்டு செல்லும் நல்ல வழியாக இருந்தால் கூட யாரிடமும் நாம் பொருளை தானம் வாங்கக்கூடாது. அது மாதிரி சொர்க்கமே கிடைக்காதுனாலும் இல்லாத வறியவருக்கு தேவைப்படும் பொருளை கொடுக்கறத நிறுத்தக்கூடாது. இதைத்தான் நல்லார் எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்றுன்னு ஈகை அதிகாரத்தில் 222வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. நல்லார் எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. சொர்க்கமே கிடைக்கும்னாலும் யார்கிட்டையும் பொருள் தானம் வாங்கக்கூடாது, சொர்க்கமே கிடைக்காதுனாலும் வறியவருக்கு தானம் செய்வதை நிறுத்தக்கூடாதுன்னு பொட்டில் அடித்த மாதிரி புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.